இதில் ஒரு ஸ்பூன் டெய்லி சாப்பிட்டு வந்தாலே நம்ம ஹார்ட்டுக்கு, ஸ்கின்னுக்கு, தலைமுடிக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் கேன்சர் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணும். இன்றைக்கி ஃப்ளாக்ஸீட் இட்லி பொடி பண்ணுறதுக்கு 1 கப் ஃப்ளாக்ஸீட் எடுத்துருக்கிறேன். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க.
இதில் அரை கப் கருப்பு உளுந்து சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்க்கும் போது கலர் மாதிரி வரதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதையும் தனியாக எடுத்து வச்சுட்டு 1/4 கப் கடலைப்பருப்பையும் வறுத்து எடுத்துக்கோங்க.
கூடவே 1/4 கப் எல்லையும் நல்லா பொரிய வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்க்குறேன். இது பாதி வறுப்பட்டதுக்கு அப்புறமா
1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க.
8 பல் பூண்டு, ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை நல்லா இந்தளவு மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் எண்ணெயில் வரமிளகாவும் புளியும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த சட்டி சூட்லேயே பார்த்தீங்கன்னா இது நல்லா வறுபட்டுரும். நான் இன்னைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க கேஸ்ட் அயர்ன் ஃப்ரை பேன் பார்த்தீங்கன்னா ஹியூமன் ஹைட்ரோ பிராண்ட்ல இருந்து தான் வாங்கியிருக்கிறேன். இது நல்லா ஸ்ட்ராங்காகவும் ப்ரீ சீசன் பண்ணி வரனால யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அவங்களோட வெப்சைட் டீட்டெயில் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், விருப்பப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் பெருங்காயம், தேவையான உப்பு, அரை டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஃப்ளாக்ஸீட் இட்லி பொடி தயாராகிருச்சு.
ஃப்ளாக்ஸீடில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது.
நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி இட்லி பொடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.